Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியாச்சு. இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணிக்குள்ள முடிவடையணும் அப்படிங்கிறது தான் தேர்தல் ஆணையம் கூறியிருக்கிறது. இதில் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய மேனகா நவநீதன் அவர்கள் தற்போது வாக்கு செலுத்திட்டு வந்திருக்காங்க. அவர்கள் என்ன பேசியிருக்காங்க, ஈரோடு கிழக்கு தொகுதியின் இடைத்தேர்தல் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தொகுதி இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தி ஏழு வேட்பாளர்கள் வந்து களமிறங்கியிருக்காங்க. ரொம்ப அதிகபட்சமான எண்ணிக்கையாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சாலும் அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களின் கணக்கை பொறுத்து இந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு வெற்றி சதவீதம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். எழுபத்தி ஏழு வேட்பாளருக்காக வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு வாக்குச்சாவடிகளை வந்து அங்கே அமைத்திருக்காங்க. அதற்கான பாதுகாப்பு அதிகம் கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான பாதுகாப்புக்காக காவல் அதிகாரிகளை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச தகவலாக இருக்கிறது. மொத்தம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகள் இருக்கிறது. அதில் பெண் வாக்குகள் வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளும், ஆண்கள் வாக்குகள் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி இருபத்தி ஐந்து வாக்குகளும் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்னு சொல்லக்கூடியவர்களுடைய வாக்குகள் இருபத்தைந்தும் இருக்கிறது. மொத்தமாக இரண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பதிவாக இருக்குது. காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணிக்குள்ளே இந்த வாக்குப்பதிவுகள்லாம் முடியணும் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்தது. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் மேனகா நவநீதன் அவர்கள் வாக்கு செலுத்தி வந்திருந்தாங்க. அதன் பிறகு அவர்களிடம் தேர்தல் ஆணையம் செய்திருக்கிற அத்தனை விடயங்களும் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் விதமாக இருந்ததா, அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து பத்திரிகையாளர்கள் முன்வைத்தாங்க. அதற்கு அவர்கள் பதில் கூறுகையில், எனக்கான வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவும் சந்தோஷமாக தான் இருக்குது, அது நடக்குங்கிற மாதிரியான மகிழ்ச்சியும் இருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து தேர்தல் ஆணையம் செய்திருக்க இந்த ஏற்பாடுகள் அனைத்தும் வந்து ஒரு நிறைவை தரக்கூடியதாக தான் இருக்குது. எந்த அளவுக்கும் குறைவு கிடையாது. எல்லா பக்கமும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் கரெக்டாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது சரின்னு தோணுது. நான் அவர்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, இதை தொடர்ந்து செய்யுங்கள் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு அவங்க அந்த இடத்துல சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க. ஸோ மேனகா நவநீதன் அவர்கள் வாக்கு செலுத்தியதை தொடர்ந்து பலரும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வாக்கு செலுத்த வந்துக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து வீல் சேரில் வந்து வாக்கு செலுத்துறது அப்படிங்கிற அளவுக்கு வாக்கு பதிவு செய்வதற்காக மிகவும் சந்தோஷத்தோட பலரும் வருவதை நம்மளால் பார்க்க முடியுது. முப்பத்தி மூணு வாக்குச்சாவடிகள் இருப்பதால் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு வேட்பாளர்கள் இருப்பதால் பலருக்கும் குழப்பம் வரலாம். ஆனால் அவர்கள் உள்ளே சென்றவுடன் வந்து யாருக்கு அவங்க வாக்கு செலுத்தணுமோ அவர்களை வந்து முன்கூட்டியே அவர்கள் வந்து வெளியே இருக்கிற அதாவது கதவுக்கு பக்கத்திலே வந்து மொத்த பேரோட முகத்துடன் அவர்களுடைய பெயரும் அதனுடைய அவர்களுடைய சின்னம் என்ன அப்படிங்கிற வரைக்கும் தெளிவாக கொடுத்துருக்கிறதால நேரடியாக அவர்கள் போய் எந்த பெட்டியில் அவங்களுடைய வாக்குகளை செலுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நேரடியாக அந்த இடத்துக்கு அவங்க செல்றதுக்கு கொஞ்சம் ஏதுவான சூழ்நிலையை தான் வந்து அங்கே இருக்க தேர்தல் ஆணையம் வந்து செய்திருக்காங்க. பார்ப்போம், தொடக்கம் வந்து இனிதாக தொடங்கி இருக்கு. போக போக என்ன நடக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமது வேட்பாளர் அவர்களும் வாக்கு செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட ஒரு சிறப்பாக இருக்கிறது.